Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வருங்க, அம்மா விட்டுட்டாங்க. எவ்வளோ க்யூட்டாக எல்லாம் தூங்குறாங்கப்பா. ஸ்லீப்பிங் டைம் எல்லாம் தூங்குறாங்க. ஹலோ அலீனா, அல்ஃபா, அலீனா இல்லை அல்ஃபா. இங்கே பாருங்க, ஐயோ மூணு முட்டை, ஆரஞ்சு லட்டு, ரெண்டு ஆரஞ்சு லட்டு, ஒரு ஒயிட் லட்டு, இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா தூங்கிக்கிட்டு இருக்குது. ம் அவங்க அம்மா எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டு பால் கொடுத்து எல்லாரையும் தூங்க வச்சுட்டு அவங்க அம்மா வெளியே போயிட்டாங்க. இன்க்ளூடிங் இந்த தடிப்பையில் இந்த பெரிய பொல்லைக்கும் சேர்த்து அவங்க அம்மா பால் கொடுத்துட்டு குட்டிங்களோட சேர்ந்து உட்கார தூங்க வச்சுட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. ம் நல்ல பிள்ளைங்க, அழகு பிள்ளைங்க, எல்லாம் ஒன்றா கூடிக்கிட்டாங்கப்பா. ம் நம்ம அலீனா பொண்ணு மட்டும் தனியாக படுத்து தூங்குது. அங்கே பாருங்க, வாங்க காமிக்கிறேன். ஏம்மா இன்னைக்கு ஃபுல்லாக தூக்கம் வீடியோவே இருக்குது. ம் ஏன் பாருங்க, அலீனா பையனா போயிட்டானா, அதனால அவன் தனியாக படுத்து தூங்குறான். அப்புறம் நம்ம நெய்னா எப்போவுமே தனிக்காட்டு ராஜா தான் அவரு, எப்போவுமே சிங்கிள் ராஜா. அங்கே பாருங்க, அவருக்கு தனியாக ஒரு பெட்டு இல்லை ரெண்டு பெட்டு வேணும். எப்படி தூங்குறாரு பாருங்க, நைட்டு ஃபுல்லாக உழைச்சிட்டு வந்திருக்காரு, தூங்குறாரு. அம்மாக்காரங்க எல்லாரும் தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க வாட்சிங் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா ஆக மொத்தம் இன்னைக்கு ஸ்லீப்பிங் மோடு தான். I love you sleeping mode. Okay friends, next வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்து உட்காந்துருக்குன்னு பக்கத்தில் பிள்ளைய தூக்கிட்டு வந்து. என்கிட்ட இருக்கிறது ஒரு வாழைப்பழம் தாண்டா இருக்குது, போதுமா? ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா? ம் வாங்கிக்கப்போ. என்ன இல்லைடா, சரியாக போச்சுடா, ஒரு பழம் தான் இருந்துச்சு, பாவம் அவனுக்கு இல்லையே, என்ன பண்ணுறது? உன் பிள்ளைய நீனு சாப்பிட்டுக்க போ. தூக்கிட்டு ஓடி போயிடுச்சு. யாருக்கும் கிடையாது, எனக்கு மட்டும்தான். கற்பூரவள்ளி. என்னடா உனக்கு ஒன்றும் இல்லையே, பிஸ்கட் சாப்பிட்றியா? வந்துட்டாங்க அவங்கள ஈரி வெயிட் பண்ணுவேன். இந்தா இந்தா, கையை கையை பிடிச்சி கச்சிடக்கூடாது சரியா? அவளுக்கு ஒன்றுமே இல்லைடா, இந்த நீ எடுத்துக்க. ஏடி அட லூசு பிள்ளைய, தாய் குளம் தான் திங்குது. ம் போனக்கன்னா பிடுங்கிட்டு போயிடாதீங்க அப்படியா. திங்க ஏ பிள்ளைக்கு கொடுக்க மாட்டியாடி நீனே? இதே கேட்குது, கொடுக்க மாட்டேங்கிறாப்பா. இங்கே பாருங்க, அந்த குட்டி கேட்குது, பிஸ்கட் கேட்குது பாருங்க, கையில் உள்ளதை பிடுங்கி கேட்குது, கொடுக்க மாட்டேங்குது. கொடுக்க மாட்டியா? பால் மட்டும் தான் கொடுப்பியா நீனே? பாருங்கப்பா எப்படி வளர்க்குதுன்னு. குடு, கொஞ்சோண்டு கொடு. இந்த பாருங்க, அது கையை கையை பிடுங்குது, எனக்கு குடு எனக்கு குடுன்னு ஓடிடுச்சு. உங்கள் அம்மா உனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாளா? போ. அது யார், உங்கள் சித்தியா? ஐயோயோ, அம்மா கிட்டேருந்து சித்திட்ட போயிடுச்சு. வாழைப்பழம் தோல் அதை பிச்சு போட்டுட்டு பழத்தை சாப்பிட்டுட்டு வந்துடுச்சு. அந்த தோலில் உள்ளதை நக்கி திங்கிது அது. ஏய் பூனை பயிலோடா போகாதீங்கடா, இருங்க போக. நம்ம அலீனா பார்த்து ஓடி வந்துருச்சு. அலீனா நான் வந்து போயிடு. குட்டி குஸ்காஸ்க்கலாம் எங்கே போறீங்க போங்க.
விளையாடுது. ம் அவ்வளோதான், பாய் பாய், போயிட்டு வாங்க. இங்கே பார்த்தீங்களா, அலீனா தைரியமாக உட்காந்துருக்கா. எனக்கே பயமாக இருக்குது. அது ஓடி ஓடி விளையாடுது. ஏ இங்கே குட்டியை விட்டுட்டு போயிடு. நாலோட நாலா அஞ்சோட அஞ்சா இங்கே இருந்துக்கட்டும். நீ போயிட்டு வா. போயிட்டு வரியா? போ போ, விட்டுட்டு போயிங்க. என் அம்மா சேட்டை பண்ணது பாருங்க. அது இங்கேக்கும் அங்கேக்கும் சித்திட்டையும் அம்மாட்டையும் சித்திட்டையும் அம்மாட்டையும் ஓடி ஓடி விளையாடிட்டு இருக்காங்க. ம் அதுங்களுக்குள்ளேயும் பாருங்களேன் எப்படி போய் உட்காந்துக்குச்சுன்னு. விஷயம் அம்மா அவங்க சித்தியும் ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து தான் வருவாங்க. அதனால அவங்க கிட்ட அந்த பாட்டியா சித்தியா என்னன்னே தெரியல. ம் வாழை பிடிச்சி பார்க்குது. வாழைல என்னடா இருக்கு? என்ன என்ன வேணும்? உங்கள் மம்மி உனக்கு மில்க் மட்டும்தான் கொடுப்பா போல, பிஸ்கட்டு எதுவுமே கொடுக்க மாட்டேங்குதுப்பா. பையன் இவன் பார்த்தீங்களா? ஐயோ அச்சோ விழுந்துட்டான். ஏன்டா அவசரம் கொடுக்கு? ஏன்டா லூசு போயிடா, அது குழந்தை குரங்குடா, கடிச்சு விட்டுற போகுதுடா. அலீனா உள்ள வா. ஏ ஒரு மாதிரியா பக்கத்துல எருமை உள்ள வந்து தொலை எருமை. சு இதுதான்ப்பா சாப்பிட்டோம்னா உடனே பாருங்க இந்த குட்டி குஸ்கா எல்லாம் வேலை வந்து உங்களை தூக்கி கொண்டு போய் எங்கேயாச்சும் வீசிட்டு போயிடும். சரியா? நீங்க வெளியே போனீங்கன்னு வச்சுங்க, உங்களை அப்படியே தூக்கி விட்டேஞ்சிட்டு போயிடும். உள்ள போங்க, நீங்க அதோட நின்றுக்கணும். இது உள்ளக்கெல்லாம் வெளியெல்லாம் வரக்கூடாது. சரியா? குட்டி குஸ்காக்கலாம்.